நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
வணக்கம் தமிழா. சாதி வெறி பிடிச்ச நாய்களுக்கு நான் ஒன்னே ஒண்ணுதான் சொல்லிக்க விரும்புறேன். நீ சொந்த ஊர்ல இருக்கும் போது நீ ஒரு சாதிக்காரன், உன் மாவட்டத்தை விட்டு வெளியில வந்தா அப்ப ஒரு சாதிக்காரன், அப்படியே அங்க இருந்து உன் மாநிலத்திலிருந்து பக்கத்து மாநிலத்துக்கு போனா நீ தமிழ்காரன், அங்க இருந்து வெளிநாட்டுக்கு போயிட்டா நீ இந்தியாக்காரன். இப்படிதான் வந்து இந்த உலகத்தோடைய சாதி பிரிவினை இருக்கு. ஆனா இங்க இருக்க சில சாதி வெறி பிடிச்ச நாயக தமிழ் சமூகத்தை அசிங்கப்படுத்தணும் என்ற நோக்கத்திலேயே எவ்வளோ வாட்டி படிங்கடா படிங்கடான்னு சொன்னாலும் நான் சாதி என்ற சாக்கடையில், அதுவும் நாத்தடிச்ச சாக்கடையில தான் உழுந்து கிடப்பேன், நான் அதில் தான் குளிப்பேன், நான் இப்படிதான் இருப்பேன்னு சொல்லிட்டு ஒரு பிஎஸ்சி படிக்க போற குழந்தையோட கையை வெட்டியிருக்கானுங்க சாதி வெறி பிடிச்ச நாய்ங்க. வேற ஒண்ணும் இல்லைங்க, ஒரே ஒரு புல்லட் வாங்கி ஓட்டிட்டான். நீ எப்படிடா தாழ்த்தப்பட்ட சாதிக்கார, நீ எப்படிடா நாங்க பெரிய சாதிக்காரங்க முன்னால புல்லட்டை எடுத்து ஓட்டிட்டு போவோம்னு சொல்லிட்டு அந்த சாதி வெறி பிடிச்ச வல்லரசும் வினோத்தும் ஐயாசாமின்ற குழந்தைய, படிக்க போற குழந்தைய கைய வெட்டியிருக்கானுங்க அந்த புல்லட் ஓட்டின ஒரே குற்றத்துக்காக. நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்க விரும்புகிறேன். அவன் குடிசையில இருந்தான், அந்த குடிசையை கொளுத்துனீங்க, அவன் ஓட்டு வீடு கட்டினான். ஓட்டு வீட்டை உடைச்சிங்க, அவன் மெத்த வீடு கட்டினான். மெத்த வீடை உடைச்சிங்க, இப்ப அடுக்குமாடி குடியிருப்பு கட்டி அவன் இன்னும் வளர்ந்துகிட்டு தான் போறான். ஆனா சாதி என்ற சாக்கடையில் ஊறி போய் கிடக்கிற நீங்க எந்த நிலைமையில பஞ்ச பரதேசியா தானே இருக்கீங்க. அப்படி என்னடா உங்களுக்கு சாதி முக்கியம்? நான் ஒரு பஸ்ல போகும்போது இந்த சாதிக்காரனா எனக்கு டிரைவரா வேணும், நான் ஒரு ட்ரெயின்ல போகும்போது இந்த சாதிக்காரன் ஓட்டினாதான் போவேன், இல்ல பிளைட்ல போகும்போது இவரு எங்க ஏரோசிஸ்டா இருந்தாதான் நான் போவேன்னு எந்த சாதிக்காரன் நாயாவது போக முடியுமா? அப்படி நீங்க அந்த வாகனத்துல போகும்போது எங்கேயாவது ஆக்சிடென்ட் ஆயிட்டா எனக்கு படையாச்சி சாதி ரத்தம் தான் வேணும், எனக்கு தேவர் சாதி ரத்தம் தான் வேணும், எனக்கு பறையன் சாதி ரத்தம் தான் வேணும், எனக்கு அருந்ததியர் சாதி தான் வேணும், எனக்கு கோணார் சாதி ரத்தம் தான் வேணும், இல்ல எனக்கு பிராமண சாதி ரத்தம் தான் வேணும். நாய்ங்களா இப்படியா கேட்பீங்க? எனக்கு ஓ பாசிட்டிவ் இருக்கா, இல்ல ஏபி பாசிட்டிவ் இருக்கா, நெகட்டிவ் ரத்தம் இருக்கா, இந்த மாதிரி தானே நான் என் சாதி வெறி பிடிச்ச நாயை கேட்பேன். அப்படி என்னடா மனுஷனுக்குள்ள ஒத்துமையா இருக்கிறத விட்டுட்டு அவன் உன்னை வந்து அடிச்சானா இல்ல ஏதாவது பண்ணானா? எதுவுமே பண்ணலடா. ஒரே ஒரு பைக் வாங்கி உங்க வீட்டு முன்னால ஓட்டிட்டு போயிட்டான். அந்த அளவுக்கு என்னடா சாதி வெறி? உன் கோவத்தை பைக்ல ஓட்டிட்டு போறான் பாத்தியா, அவங்கிட்ட படிப்புல காட்டுறா. நான் உன்னை விட அதிக மார்க் எடுத்துட்டேன்னு அந்த இடத்துக்கிட்ட காட்டு. இங்க பாருடா, உன்னை விட நான் படிச்சு எடுத்துட்டேன், நான் இதுல தாண்டா உன் வீரம் இருக்கு, அந்த இடத்துட்ட காட்டுறா. அதை விட்டு புட்டு அவன் மெத்த வீடு கட்டிட்டானா அதை போட்டு உடைக்கிறது, புல்லட் வாங்கிட்டானா அதை போட்டு வெடிக்கிறது, அந்த கிளாஸ் ரூம்ல ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்துட்டான்னு இந்த நம்ம நாங்குநேரியில திருநெல்வேலியில ஒரு குழந்தையோட கையை அந்த கூட படிக்கிற பசங்களே கையை வெட்டினானுங்க. அவனுங்க இன்னைக்கு ஜெயில களி சாப்பிட்றானுங்க. ஆனா கையை வெட்டப்பட்ட அந்த குழந்தை இன்னைக்கு படிச்சு 12th number 1 mark எடுத்து முதலமைச்சர் கையால பதவி இது மார்க் இது காலேஜ் சீட் வாங்கி இன்னைக்கு அவன் பெரிய மனுஷனா போயிட்டு இருக்கான். ஆனா சாதி வெறி பிடிச்ச நீங்க PCR சட்டத்துல உள்ள போயிட்டு உட்காந்து களி தின்னுட்டு இருக்கீங்க. ஏண்டா அவன் படிக்கிற குழந்தைடா, அவனோட கையை வெட்டிட்டீங்கடா. இன்னைக்கு அந்த ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல்ல மதுரையில அந்த கையை ஒட்ட வைக்கிறது மருத்துவர்கள்லாம் அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா? கேட்டா நம்மளாம் தமிழர்கள்னு சொல்றீங்க, நம்மளாம் இந்துக்கள்னு சொல்றீங்க. அதே இந்து தாண்டா புல்லட் வாங்கினா பெருமைப்பட்டிருக்கலாம்ல. அச்சா ஒரு இந்துக்காரன் புல்லட் வாங்கிட்டா நம்ம அதை ஓட்டிட்டு போறோம், நம்மளுக்கு பெருமையா இருக்குன்னு நினைக்கிறதுல. இந்துன்னு வரும்போது சாதிக்குள்ள வரீங்க, சாதிக்குள்ள வரும்போது சொந்த ஊருக்காரன் நினைக்கிறீங்க. இதெல்லாம் எவ்வளவு ஒரு அவமானம்டா நம்ம சமூகத்துக்கு மட்டும் இல்ல, தமிழ் சமூகத்துக்கே அவமானம். குடிக்கிற தண்ணியில மலத்தை கலக்கிறது, ஒரு பணத்தை எடுத்துட்டு போனா விடுறது இல்ல. அப்புறம் என்னடா நம்மளாம் தமிழன், அப்புறம் என்னடா நம்மளாம் மனிதர்கள்? அந்த அளவுக்கு நம்ம இந்த உலகத்துல எத்தனை வருஷம் இருக்க போறோம்? மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 40 வருஷம் 50 வருஷம். அதுக்குள்ள எல்லா மனிதர்களும் சரிசமம். இந்த சாதிக்காரனா இருந்தானா எதுவா இருந்தானா நம்ம எல்லாம் மனுஷன்தான். நம்மளும் வாய் வழியா சாப்பிடுறோம், பின்னாலதான் போகுது. இல்ல நீ உயர்ந்த சாதிக்காரன்றதால பின்னால வழியா சாப்பிட்டு முன்னால வழியா வருதா? எதுதோ கிடையாது இல்ல. அவன் சுவாசிக்கிற காற்றை தான் நம்ம சுவாசிச்சாகணும், நம்ம சுவாசிக்கிற காற்றை தான் அவன் சுவாசிச்சாகணும். இதுலடா உங்களுக்கு வேறுபாடு? உனக்கு இருக்க கை காலு எப்படியோ அது மாதிரிதான் அவனுக்கு இருக்கு. இதுலனா அவன் அப்ளிகேஷன் போட்டா வந்து பிறந்தானா, இந்த சாதியில தான் பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ளிகேஷன் எழுதி போட்டு வந்து பிறந்தானா? நீங்க கும்பிடுற இறைவனுடைய படைப்பாவே இருக்கட்டும், அப்படியே வந்து அவன் பிறக்கிறான். அந்த சமூகத்துல பிறந்தது அவனுடைய தப்பா? ஏதோ கஷ்டப்பட்டு இப்பதான் சமூகம் ஒன்றுபட்டு முன்னால ஏறி வர டைம்ல எல்லா சமூகத்தினரும் ஒன்னா இருக்குன்னு இந்த டைம்ல தான் சில சாதி வெறி பிடிச்ச படிக்காத தற்கூரி நாய்ங்க சமூகத்துல கலவரத்தை தூண்டணும், சாதி சண்டையை தூண்டணும் என்ற எண்ணத்தோடுல இந்த மாதிரி சாதி சண்டையை உருவாக்கி விட்டு மனுஷனை மனுஷன் ஒருத்தன் அடிச்சுட்டு சாகணும். இந்த சாதி பிரச்சனையை தூண்டுற நாய் எந்த நாயா இருக்குன்னு பார்த்தா படிக்காத தற்குறி. அந்த ஊர்லயே வேலை வெட்டி போவாம இப்ப அரெஸ்ட் பண்ணாங்க பாத்தியா, அந்த வல்லரசு, அந்த வினோத், தற்குறி நாய்ங்க, படிக்காத நாய்ங்க. அதுங்க மேல கொலை கேஸ் இருக்கு, திருட்டு கேஸ் இருக்கு, எல்லா கேஸும் இருக்கு. ஆனா அந்த நாய்ங்க பிஎஸ்சி படிக்க போற குழந்தைய வெட்டுறாங்க. அவன் பிஎஸ்சி படிச்சு பட்டம் வாங்கிட்டு பெரிய ஆளா போறான். அவன் கையை போய் வெட்டிட்டீங்களாடா, படிக்கிற குழந்தை தான்டா அவன். இந்த பிரச்சனை 2 மாசத்துக்கு முன்ன அவன் மெத்த வீடு கட்ட போகும்போது அப்பல இருந்தே பிரச்சனை பண்ணிருக்காங்க. அந்த அந்த இதுல ஒரு மெத்த வீடு கட்டினா என்னடா அப்படின்ற, உன்னால முடிஞ்சா நீ கட்டு, முடியலையா விட்டுடு. அதை விட்டுட்டு அடுத்தவன் கட்டுறான், நம்மளை விட கீழ் சாதிக்காரன் கட்டுறான். அந்த அளவுக்கு உங்களுக்கு சாதி வெறி உங்களுக்கு இருக்குன்னா உங்க மனசுல எவ்வளவு ஒரு வன்மம் இருக்கு பாரு. போடு, அவ கூட போட்டி போடு, எதுல? படிப்புல போட்டு போடு, பொருளாதாரத்துல போட்டி போடு, வாடா நான் உன்னை விட படிச்சு பெரிய ஆளா காட்டுறேன்னு அதுல போட்டி போடணும். அதை விட்டு புட்டு பாவம் படிக்கிற குழந்தையோடைய கையை வெட்டி இன்னைக்கு அந்த குழந்தை எவ்வளவு கஷ்டப்படுவான் எல்லாத்துக்குமே. என்ன ஒரு புல்லட் வாங்கி ஓட்டுறது ஒரு குத்தமாடா?
ஆனா நீங்கள் செய்கின்ற அநீதி ஒவ்வொன்றுக்கும் அவன் எழுந்து நின்று ஒவ்வொருத்தனும் பெரிய ஆளாதான் ஆவானே தவிர ஒருபோதும் தாழ்ந்து போக மாட்டான். இதை மட்டும் மனசுல வச்சுக்கங்க. அப்படி இந்த உலகத்துல தாழ்த்தப்பட்ட சாதிகாரன் சுவாசிச்ச காற்றை சுவாசிக்க கூடாதுன்னு எவனுக்கெல்லாம் மனசுக்குள்ள சாதி வெறிக்குதோ அவன்லாம் எச்ச இந்த தாழ்த்தப்பட்ட சாதிக்காரன் சுவாசிச்சுட்டான், இந்த காத்தை நான் சுவாசிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு சாதி வெறி பிடிச்ச நாய்கள் எந்த சமுதாயத்தில் இருந்தாலும் அந்த காற்றை சுவாசிக்காம தயவு செஞ்சு போய் செத்துடுங்கடா. ஒரு இனத்துடைய பேரை நீங்க அசிங்கப்படுத்துறீங்கடா. ஒரு இனம் மட்டும் இல்ல, தமிழ் சமூகத்துல நம்ம எல்லாம் படிச்சுட்டு வளர்ந்து வர இந்த காலத்துல படிக்காத தற்குறி நாய்ங்க சில நாய்ங்க பண்ற தப்பால அந்த சமூகத்துல இருக்க அத்தனை பேரும் பாதிக்கப்படுகிறார்கள், அந்த குடும்பமும் பாதிக்கப்படுது. அப்படின்னாடா சாதி வெறி? அவன் கையை வெட்டிட்ட, நீ என்ன 200 வருஷம் வாழ்ந்துட போறியா? இன்னைக்கு அவன் செத்தானா நாளைக்கு நீ சாவ போற. எல்லாருமே இங்க மரணம் என்பது ஒரே ஒரு வார்த்தை தாண்டா உண்மையே. இந்த உலகத்துல மரணம் அது மட்டும்தான் உண்மை, மத்த எல்லாமே பொய். அது மரணம் வர வரைக்கும் அண்ணனா தம்பியா சொந்தமா பந்தமா மாமனா மச்சானா தமிழனா இந்தியனா ஒற்றுமையா இருங்கடா. சாதி வெறியும் மத வெறியும் தூக்கி போட்டுட்டு நான் தமிழன், நான் இந்தியன், நான் எல்லா மனிதர்களையும் சரிசமமா பார்ப்பேன், எனக்கு சாதி வெறி வேணாம் மத வெறி வேணாம்னு தயவு செஞ்சு ஒற்றுமையா இருங்கடா. எத்தனை தடவை சொன்னாலும் நான் சாதி வெறி பிடிச்சுதான் அலைவேன் அப்படின்னாடா. உனக்கு சாதி வெறி எதில் திரும்ப பிடிக்கணும்? இவன் சுவாசிச்ச காத்த நான் சுவாசிக்க மாட்டேன், இவன் ஏறின பஸ்லாம் நான் ஏற மாட்டேன், இவன் படிக்கிற பள்ளிக்கூடத்துல நான் படிக்க மாட்டேன். இங்கெல்லாம் உன் சாதி வெறியை காட்டினா நாயே நீ பிச்சை தான் எடுப்ப, பீ தான் தின்னும். அதனால இந்த சாதி வெறியை தூக்கி போட்டுட்டு தயவு செஞ்சு தமிழ் சமூகமா இந்திய சமூகமா ஒற்றுமையா இருங்கடா. நமக்குள்ள ஒற்றுமையா இருந்தா எவ்வளோ சாதனை பண்ணலாம், எவ்வளோ சரித்திரம் படைக்கலாம். இதெல்லாம் விட்டு போட்டு சாதி என்ற சாக்கடைக்குள்ள தயவு செஞ்சு முழுகி கிடக்காதீங்க. வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம்.